திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்பரிவேலனை பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் உனைத்தினம் thiruparankundram தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது 257.
250
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் kannigabharathi, உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நாம் பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு பிடிச்சி இருக்கிறவங்க அனைவரும் லைக் பண்ணி பாருங்கள். பதிவு பார்க்குறீங்க, லைக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க, தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதற்கான சந்தம் தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனதானா உரைத்தினந்தொழுதிலனுண தியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு அடியினை உரப்பணிந்திலன் ஒரு தவமிலனுண தருள் மாறா உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதித்தடர்ந்தெறி கயிறடு கதை கொடு பொறு போதே களக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தளமுறு பொழு தளவைகொள் கணத்தில் என்பய மரமயில் முதுகினில் வருவாயே.
அடுகடு
வினைத்தலந்தனில் அலகைகள் குதிகொல விழுக்கிடைந்து மெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சி எனுமவனரை அமர் புரிவேலா.
அமர் புரிவேலா
மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளைமுக துழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே.
முளைமுகோடு உழுநரை பிரமத புயவரை உடையோனே.
தினைத்த நஞ்சதுர் மறைமுனி முறைகொடு புனற்சொரிந்தலர் பொதியவினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே.
போது பொதி மகிழ்வோனே.
தனத்த நந்தன என வரி அலினரை தெவிட்ட அன்பொடு பருகுயர் பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனிலுரை சரவண பெருமாளே.
அன்போடு பருகுயர் பொதிய பரங்கிரி தனிலுரை பெருமாளே.
உனைத்தினந்தொழு திலனுணர்ந்தியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு அடியினை உரைப்பணிந்திலன் ஒரு தவமிளனுணதருள் மாறா.
உரைப்பணிந்திலன் ஒரு தவமிலன் அருள் மாறா.
இப்போ நம்ம சேர்த்து எழுதின பாடலை படித்தோமே.
பாடலை
இந்த உனைத்தி அப்படின்னு போடுவாங்க, நந்தொழு நமக்கு புரியல. அவ்வளோ மிக படிச்சிருந்தால் நம்ம இதை இப்படி இங்கே நிறுத்தி இங்கே படிக்கணும்னு இருக்கோம். ஆனால் எழுதுறதே அப்படி தான் எழுதியிருப்பாங்க. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஆனால் நம்ம படிக்க தெரியாதவங்க படித்தோம்னா இதை அப்படி பிரித்து படிக்க தெரியாது. இப்போ நாம் பிரித்து எழுதுனதையும் இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அருமையான திருப்புகழ் பார்த்தீங்களா. இந்த பாடலை நிறைய பேர் இசையோடு அருமையாக பாடியிருக்காங்க. நாம் திருப்புகழை நாமளும் படிக்கணும், பாடணும் அப்படின்னுட்டு பாடுறோம். இதில் குறையேதும் பார்க்காம நமக்கு தேவை திருப்புகழ். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். பெரிய பாடல். உனைத்தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள் மாறா.
உறப்பணிந்திலன் ஒரு அருள் மாறா.
யான் உன்னை தினந்தோறும் தொழுவதும் இல்லை.
யான் உன்னை தொழுவதில்லை. உன் தன்மைகள்
பார்த்தீங்களா, அருணகிரிநாதர் சொல்கிறாரு, நான் உன்னை தினந்தோறும் நான் தொழுறது கிடையாது.
தொழுவது
உன் தன்மைகளை எடுத்து உரைப்பதில்லை.
தன்மை
முருகப்பெருமானுடைய இப்படியெல்லாம் இருப்பார் அப்படின்றத நான் அந்த தன்மையெல்லாம் சொல்கிறதில்ல, உன்னுடைய சிறப்பை பற்றி நான் சொல்கிறதில்ல.
சிறப்பு உதவில்லை.
பல மலர் கொண்டு உன் திருவடிகளை பொருத்த பணியவில்லை.
மலர் கொண்டு உன் திருவடிகளை பணியவில்லை. ஒரு மலர் கொண்டு
மனமாற நான் வந்து ஒரு பூ எடுத்து போட்டு உன்னுடைய திருவடியை நான் வணங்குனது கிடையாது.
பணியவில்லை.
ஒரு வகையான தவமும் யான் செய்தவன் இல்லை.
தவமும் யான் செய்தவன்
உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் உன் அருள் நீங்காத உள்ளத்தை உடைய அன்பர் இருக்கும் இடம் கூட யான் அறிகின்றதும் இல்லை.
கூட நான் வருகின்றது இல்லை.
அந்த மாதிரி தவம் பண்ணுறவங்க, முனிவருங்க, உன்னுடைய திருவடியை எந்நேரம் சதா நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, தவம் இருக்கிறவங்க எல்லாம் அவங்களெல்லாம் கூட நான் போய் பார்த்தது கிடையாது. அன்பர் இருக்கும் இடம் கூட யான் அறிகின்றதும் இல்லை.
இல்லை.
அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது.
தெரிஞ்சுக்க இல்லை.
விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன், ஆர்வத்தோடு உன் மலையை வலம் வருவதும் இல்லை.
சிகரம் வலம் வருவதும் இல்லை. மலை சுற்றி வருவது
விருப்பத்தோட நான் அந்த கிரிவலமும் வர்றது கிடையாது.
வருகிறது.
உளப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன், மகிழ்ச்சியோடு உன் புகழை துதிக்க விரும்புவதும் இல்லை.
துதிக்க விரும்புவதும் இல்லை.
முருகா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக வந்து உன்னுடைய புகழை நான் விரும்பி தொழவும் இல்லை அப்படின்ற.
துதிப்பதும் இல்லை.
மலை போலே கனைத்தெழும் பகடது, மலை போல் உருவமுடன் கனைத்தவரும் வரும் எருமையின் பிடர்மிசை வரு கழுத்தின் மீது வருகின்ற கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர், கரிய நிறமும் கடும் கோபமும் உடைய யமனின் தூதர்கள் கதித்தடர்தெறி கயிறு என் முன் தோன்றி நெருங்கி எரிகின்ற பாச கயிறு கொண்டும்
என் கழுத்தின் மீது கடும் கோபம் உடைய யமனின் தூதர் கயிறு நெருங்கி எரிகின்ற பாசக்கயிறை கொண்டு
அடுகதை கொடு பொறு போதே துன்புறுத்தும் கதாயுதம் கொண்டும் என்னோடு போரிடும் போது
கொண்டு என்னோடு போரிடும் ஓடி வர
கலக்குறும் செயல் மனம் கலங்கும் செயலும் ஒழிவர அழிவுறு ஓய்வின்றி அழிவுறும் எண்ணமும் நைந்து அலமுறு பொழுது நைந்து போய் யான் துன்புறும் போது அளவைகொள் கணத்தில் ஒரு கண அளவில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே.
எண்ணமும்
என் பயம் நீங்கும்படியாக அஞ்சேல் என கூறி மயிலின் முதுகினில் நீ வருவாயாக.
நீங்கும்படியாக அஞ்சேல் என்று கூறி
நான் இந்த மாதிரி யமதூதர் வந்து அந்த கருப்பாக அவருடைய மீசையும் கண்ணும் பார்க்கும்போது பயமாக இருக்கும்.
கோபத்துடன்
அவர் வந்து என் மேலே பாசக்கயிறை போட்டு இழுக்கும்போது, அந்த தூதர்கள் வந்து என்னை துன்புறுத்தும் போது, நீ என்னுடைய பயம் நீங்கிறதுக்கு ஒரு கணம் அப்படியே அந்த ஒரு அப்படி கண்ணு மிக்கிற நேரம் ஒரு செகண்டு மயிலில் ஏறி அந்த மயில் மேலே ஏறி அவருடைய முதுகில் ஏறி உடனடியாக நீ வரணும் அப்படின்னு அருமையாக கூப்பிட்றாரு.
ஒரு கண அளவில் என் பயம் நீங்கும்படியாக, என் பயம் நீங்கும்படியாக
வினை தளந்தனில் அலைகைகள் குதிகொல
விழுந்தொரு
விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுண.
போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் ஊன் உடைந்து உடல்களில் இருந்து சிதறின மாமிசத்தை கழுகுகள் உண்ணவும். விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா.
அவர்கள்
விரித்த தலைமயிர் உடையவர்கள் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே.
புரிந்த வேலனே.
பத்த நேரமும் தலை குளிச்ச தலையை மாதிரியே விரித்து போட்டு இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் அசுரர்கள். அதில் அழகாக சொல்கிறார், நான் சொல்லலை.
அசுரர்களோடு போர் புரிந்த வேலனை தலைமயிர் உடையவர்கள்
விரித்த தலைமயிர் உடையவர்கள் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே.
அசுரர்களோடு போர் புரிந்த
மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முளை முகடு. நிறைய ராகங்களில் பாடவல்ல குயிலின் மொழி ஒத்த குரலால் அழகான வள்ளி மலைக்காரி வள்ளியின் குங்குமம் அணிந்த மார்பில் உழுநரை வீரைத்த சந்த மிருகமத புயவரை உடையோனே. அழுந்தும் வாசமிகு சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த மலை போன்ற தோள்களை உடையவனே.
கஸ்தூரியும் அணிந்த மலை போன்ற தோள்களை உடையவனே. தினம் தினம்
தினந்தினம் சதுர்மறை முனி முறைகொடு புனற்சொரிந்து அலர் பொதிய வினவரோடு.
அவரோடு
தினந்தோறும் நால் வேதமும் வல்ல பிரம்மா விதிப்படி நீரால் அபிஷேகம் செய்து பூக்களை நிறைய அர்ச்சித்து தேவர்களும் சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர் தொழ
அர்ச்சித்து தேவர்களும் கோபத்தை நிந்தித்து
கோபத்தை நிந்தித்து விட்ட முனிவர்களும் தொழ மகிழ்வோனே. அந்த நித்திய பூஜையில் மனம் மகிழ்வோனே. தெனந்தனந்தன என தெனந்தனந்தன என்ற சப்தத்துடன் வரியலி நரை தெவிட்ட இசைக்கும் வண்டுகள் தேனை தெவிட்டும் அளவுக்கு அன்போடு பருகு உயிர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
நரை தெவிட்ட இசைக்கும் தெவிட்டும் அன்போடு பருகு பெருமாளே
ஆசையுடன் குடிக்கும் உயர்ந்த சோலைகள் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவண மூர்த்தியே.
குடிக்கும் உயர்ந்த சோலை குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவண மூர்த்தியே.
அவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்கள். இதுக்குள்ள எப்படிப்பட்ட விளக்கம் இருக்குதுன்னு பாருங்கள். யம பயத்தை நீக்கக்கூடியவர் வள்ளி மலை. அந்த அம்மா அப்படி ஒரு குயில் போல ராகங்களை பாடக்கூடியவங்க.
பாடக்கூடியவர்.
அந்த அம்மா இச்சா சக்தி நம்ம கேட்டதையெல்லாம் தரக்கூடியவங்க.
நீலி மொழி ஒத்த குரலா குரலா அதான மொழி
அவங்கள நினச்சி வள்ளி மணவாளனே அப்படின்னு நினச்சோம்னா முருகப்பெருமான் அளவில்லாத அன்போடு நம்மளுக்கு வாரி வழங்குவார். இதெல்லாம் பாடினா கிடைக்குமா, இதெல்லாம் கேட்டால் கிடைக்குமான்னு நினைக்காதீங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பினவங்களுக்கு தான் எல்லாமே கிடைக்கும், நம்பாதவங்களுக்கு கிடைக்காது. இது உடஞ்சி விழுந்துருமோன்னு நினச்சா உடஞ்சி விழுந்துரும் தான். இது உடையாது. இது நம்மளுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பிடிமானம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த வாழ்க்கையை வாழறதுக்கு நம்பிக்கையை இறைவன் பக்கபலமாக கொடுப்பார். நம்மளுடைய எண்ணம் தான் வாழ்க்கை. நம்ம எண்ணம் உயர்வடைய உயர்வடைய நம்மளுடைய வாழ்வும் உயரும். நம்மளுடைய எண்ணம் நல்லதாக இருக்கணும். அந்த எண்ணம் யார்? இறைவன் தான். நீ நல்லதை நினைக்கணும், நினைக்கிறது மட்டும்தான். நீ கெட்டதை நினைக்க ஆரம்பிச்சுன்னா 1000 கெட்டது உள்ளேயே வந்து பூந்துடும். ஒரு தீமை நினச்சோம்னா அதுக்கு தொடர்ந்து தீமையே வரும். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் பாருங்கள். நம்ம ஒரு யூடியூப்பில் போய் ஒரு வீடியோ பார்க்குறோம். வீடியோ பார்த்தோம்னா ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறோன்னு வச்சுக்கலாம், அந்த தொடர்பான வீடியோ 1000 வீடியோ வரும். நம்ம என்ன பார்த்தோமோ, ஒரு வைத்தியத்தை பற்றி பார்த்தோமோ, இல்லை ஒரு இறை வழிபாட்டை பற்றி பார்த்தோமோ, இவங்க இதை பற்றி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அமுச்சிக்கினே இருப்பாங்க.
அமிச்சிக்கினே
அந்த மாதிரி தான் இறைவன் இவனுடைய எண்ணம் என்ன, அடுத்தவங்களுக்கு கெடுக்கிறது தான் போகுது. இவன் இந்த ஊட்ட கெடுத்தானா இன்னும் எத்தனை ஊட்ட கெடுக்கணுமோ போ அப்படின்னு அனுப்புவார்.
அப்படின்னு வந்து
இவன் ஒருத்தரை வாழ வச்சான்னு வச்சுக்கா, பா அது மாதிரி இருக்கிறவங்கள இவன் வாழ வைக்கிறான் அப்படின்னோடனே அவங்கள வாழ வைக்கிறவங்களெல்லாம் இவங்களாண்ட அனுப்புவார். போடா போ, அவன் நல்லது செய்வான். தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த தெய்வமும் மனுஷ ரூபமாக வராரு. உன் எண்ணம் நல்ல எண்ணமாக இல்லைன்னாலும் அழிக்க ரூபமாகவும் வரார். ஆகையினால எல்லாம் இருக்குது. ஆனால் நாம் நினைக்கிறது நல்ல எண்ணங்களை நம்ம அதை நினச்சா முருகப்பெருமான் நம்மளுக்கு துணை செய்வார்.
துணை தினம் ஆறு துணை தினம் thiruparankundram
6 படை வீடுகளில் thiruparankundram வீடு இது.
முதல் முதல் முதல்
அருமையான பாடல் அருணகிரிநாதர் அருளி செய்தது. இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். நந்தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடு அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள் மாறா உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே.
மலை போல்
கனைத்தெழும் பகடது பிடர் மிசை வரு கருத்த வெஞ்சின மருளிதன் உழையினர் கதித்தடர்ந்தெறி கயிறு அடுகதை கொடு பொறு போதே.
கலக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு நைந்து அலமுறு பொழுது அவை கொள் கணத்தினில் என் பயமற மயில் முதுகினில் வருவாயே.
வருவாய்
வினைத்தலந்தனில் அலைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேலா.
துதிகொல தலை திசை கழுகுல விரித்த குஞ்சியர் அமர் புரிவேலா
மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சு குங்கும முளை முகடு உழுநரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே.
உடையோனே.
தினந்தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனற்சொரிந்தலர் பொதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே.
மகிழ்வோனே.
தெனந்தனந்தன என வரியலினரை தேவிட்ட அன்பொடு பருகு உயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே.
அன்படு பருகுயர் பொருள்திகள் திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே.
திருப்பரங்கிரிதனில் சரவண பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
இருக்கு அரோகரா.
பாடாத நாவெல்லாம் முருகனுடைய புகழை பாடணும், முருகப்பெருமானுடைய திருவருளை நாடணும். சொல்கிறார் பாருங்க, நான் ஒரு நாளும் நினச்சதில்லை, புகழ்ந்ததில்லை, பாடினதில்லை, கை கூப்பி தொழுததில்லை, திருவடியை அர்ச்சித்ததில்லை, முனிவர்கள் அப்படி நினைக்கிறவங்கள கூட நான் போய் பார்த்ததில்லை. ஆனால் யமன் வரும் காலத்தில் என்னை நீ வந்து காக்கணும் அப்படின்னு கூப்பிட்றார். இதெல்லாம் நீ பண்ணலைன்னா கூட முருகா அப்படின்னு நீ அந்த கன நேரம் நினச்சினா முருகப்பெருமான் ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவர். நீ நினச்சி இப்படிலாம் பண்ணாதான் நான் வருவேன்னு அடம்பிடிக்க மாட்டார். அபயம் என்று சொன்ன உடனே யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வார்.
மயில் மேலே எழுதி
இந்த பாடலை பாடுறவங்களுக்கு யம பயம் நீங்கும்.
நீக்கம்
அந்த வள்ளி அம்மையோடைய திருவருளால் குயில் போன்ற குரலை உடையவள் பாட எல்லாருக்கும் அருள் பாலிப்பாங்க.
திருவாரூர் அரிப்பாருப்பாங்க.
அந்த thiruparankundram சோலைகள் நிறைந்த இடத்துல இருக்கிற என் அழகு முருகப்பெருமான் நம்ம அனைவருக்கும் அருள் செய்யணும்னு வேண்டிக்கிட்டு உங்களிடமிருந்து இந்த திருப்புகழின் பெருமையை பறைசாத்தக்கூடிய அனைவருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்பி திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. நான் உங்கள் kannigabharathi. இந்த சேனலை அன்போடு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.